ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம இந்த அகர் அகர், அதாவது கடல் பாசின்னு சொல்லக்கூடிய இதை பயன்படுத்தி ஒரு புட்டிங் மாதிரி செய்ய போகிறோம், கேக் மாதிரி. வாங்க இதை பிரித்து எடுத்துக்கலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாத்துலேயும் கிடைக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து நாற்பது ரூபா தான், பத்து கிராம் அளவுக்கு தான் இருக்குது. இதில் பத்து கிராம் நாற்பது ரூபா. இதை பயன்படுத்தி வந்து ஒரு லிட்டர் பால் இல்லைன்னா ஒரு லிட்டர் தண்ணி இதில் கரையக்கூடிய அளவுக்கு இந்த பத்து கிராம் கடல் பாசிக்கு ஒரு லிட்டர் பால் இல்லைன்னா ஒரு லிட்டர் தண்ணி இதில் பயன்படுத்தி நம்ம சர்க்கரை, நமக்கு எசன்ஸ் அந்த மாதிரி போட்டு நம்ம இதை கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சோம்னா இது செட் ஆயிரும். அந்த மாதிரி செய்யக்கூடிய கேக் தான் இது. வாங்க இதை நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த அகர் அகர் வந்து தாவரத்துலேருந்து தான் கிடைக்குது. இங்கே பாருங்கள், ஹல்வா கிரேஸ்னு இருக்குது, கடல் பாசி, அகர் அகர்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான், அதனால் எல்லாருமே சாப்பிட்லாம் தைரியமாக. பாருங்கள், இதில் செய்முறையெல்லாம் இதுலேயே போட்டிருக்கு. பிரித்து எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு கண்ணாடி மாதிரி நீட்டு நீட்டமாக இருக்கும். இதில் நம்ம பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியோ இல்லை பாலோ சேர்த்துலாம். நம்ம அரை லிட்டர் அளவுக்கு மட்டும் செஞ்சுக்கலாம். இதில் பாதியை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி பாதி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளோட உடம்புக்கு தேவையான விட்டமின், நார் சத்து, இந்த மாதிரி எல்லா என்னென்ன கால்சியம் சத்து, இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே நமக்கு தேவையான சத்து எல்லாமே இருக்குது. அதனால தான் இது எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக. இது வந்து நம்ம ஊர் லோக்கல் கடைங்கள்லேயே, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குல்ல, அந்த மாதிரி கடைங்கள்லேயே கிடைக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது. இது எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. எல்லா சத்துமே அதிகமாக இருக்குது. இது வந்து ரத்தத்தில் பிபியை வந்து நம்மளுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கும், பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கும். கால்சியம் இருக்கிறதுனால இது எலும்புகளுக்கு வலுவாக்கும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. இது வந்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கணும். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கொதிக்க வைக்கணும். வாங்க தண்ணியில் நம்ம இதை ரெண்டு டைம் கழுவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் கழுவிக்கலாம். ஆனால் இது லைலான் பொருள் மாதிரி தான் தெரியும், ஆனால் இயற்கையான பில் வகை தான் இது. அதனால் யாரும் பயப்பட வேணாம், இது செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய பேர் எடுத்துருக்குறாங்க. நானுமே ஏற்கனவே செஞ்சுருக்கிறேன். மறுபடியும் இது ஒரு டைம் செய்கிறேன், குழந்தைங்க கேட்டாங்கன்னு. இதே போல் ரெண்டு டைம் கழுவிக்கலாம் தண்ணியில். அகரகர் ரெண்டு டைம் கழுவிட்டோம். வாங்க இதை ரெடி பண்ணிக்கலாம். நாம் எடுத்துருக்கிற அகரகர் வந்து பாதி தான் எடுத்துருக்குறோம், அஞ்சு கிராம் அளவுக்கு. இதுக்கு வந்து அரை லிட்டர் தண்ணி வேணும். தண்ணி பால் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நானூறு மில்லி தண்ணியும் நூறு மில்லி பால் ஊற்றிக்கிறேன்.
நானூறு மில்லி தண்ணி ஊற்றிருக்கிறோம். நூறு மில்லி பால் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கும்போது நம்ம இந்த அகர் அகரை அதில் சேர்த்துக்கணும். நமக்கு தேவையான எந்த எசன்ஸ் வேணால் போட்டுக்கலாம். ரோஸ் மில்க் எசன்ஸ், பாதாம் எசன்ஸ், இந்த மாதிரி எது வேணால் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட பாதாம் எசன்ஸ் தான் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இப்போ இனிப்புக்காக சர்க்கரையை சேர்க்க போகிறோம். சர்க்கரை வந்து இது வந்து நூறு மில்லி பாலும் நானூறு மில்லி தண்ணி சேர்த்துருக்குறோம். அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வேணும். அதுக்காக நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்க்க போகிறோம். இது வந்து நல்லா கொதிக்க வருது. இப்போ இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அகர் அகரை சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சிரும். இது வந்து ஒரு ஜெல் மாதிரி வரும். ஆறுன பின்னாடி ஜெல் மாதிரி வரும், கேக் மாதிரி. நீங்கள் எசன்ஸுக்காக ஏலக்காய் இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இது கிண்டணும்னு அவசியம் இல்லை, அது கரைஞ்சிரும். அது கரைஞ்ச பின்னாடி ஆறுனா தான் செட் ஆகும். அதனால் இதை அப்படியே கொதிக்க விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து பாதி அளவுக்கு கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கரையணும். நல்லா முழுசாக கரைஞ்சாதான், இங்கே பாருங்கள், முழுசாக கரைஞ்சின்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இதை சர்க்கரை போட்ட வாட்டி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம். பால் சாப்பிட்றீங்க பாலில் சேர்த்துக்கலாம். இதை பால் பிடிக்காதீங்க தண்ணியிலேயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம இந்த அகரகரில் கடல் பாசியில் சேர்க்கறதுக்காக திராட்சை கொஞ்சம் எடுத்துருக்குறோம், மாதுளை கொஞ்சம், வாழைப்பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம இது ரெடியானதையும் இதில் அதோடு சேர்த்துக்கிட்டு நம்ம கேக் மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற பழத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் தான் சேர்க்க போகிறோம் அந்த அகரக்கரை. இதை வந்து நம்ம டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கேக் மாதிரி செட் ஆகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நம்ம அரை மணி நேரம் கழித்து இதை பார்த்துக்கலாம். நம்ம மூடி போட்டு மூடி விட்டுடலாம் ஆறட்டும். கடல் பாசி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால் நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து கத்தியை வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ஆறுனா இந்த மாதிரி கெட்டியாக இருந்துடும் பாருங்கள். அழுத்தினா கூட எவ்வளோ கெட்டியாக நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கத்தி வச்சு ஓரங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டு கட்டுறேன். கத்தியை வச்சு கீறிட்டோம். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் போட்டு அப்படியே கமுத்திக்கலாம். பாருங்கள், நம்ம கவுத்து போட்டு எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துடும். நல்லா கெட்டியாகவும் இருக்கும். அஞ்சு கிராம் தான் போட்டோம். அதாவது ஒரு பாக்கெட்டில் பத்து கிராம் வரும். அஞ்சு கிராம் போட்டு அரை லிட்டர் நம்ம தண்ணியும் பாலும் கலந்த கலவை தான் இது. பால் போட்டிங்கன்னா இன்னும் கெட்டியாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாலே போட்டிங்கன்னா. நான் பால் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணியும் பால் நானூறு மில்லி தண்ணி நூறு மில்லி பால் ஊற்றி இருக்கிறேன். இந்த கத்தியில் கட் பண்ணாலும் நல்லா கரெக்டாக வரும். பாருங்கள், பீஸ் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஜெல்லி கேக் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம.
இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வைக்காமையும் சாப்பிட்லாம். நல்லாவும் இருக்கும். உடம்புக்கும் எல்லா சத்துமே, உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. நீங்களும் இதேமாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள். இது முழுக்க முழுக்க தண்ணியிலேயே செஞ்சுக்கலாம், பால் ஊற்றியும் செஞ்சுக்கலாம். நமக்கு வேறு ஏதாவது ஃப்ரூட் ஜூஸோடு சேர்ந்து இந்த மாதிரி செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். இதுக்கு இனிப்பு நமக்கு என்ன வேணுமோ அது சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம டெக்கரேஷனுக்காக போட்ட பழங்கள் எல்லாம் மேலே வந்து நிற்கிது. இதே மாதிரி நீங்களும் வேறு வேறு எது என்ன பழங்கள் நட்ஸ் அந்த மாதிரி போட்டு இதை டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் செஞ்ச இந்த கடல் பாசின்னு சொல்லக்கூடிய அகர் அகர் இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.